Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எல்லாருமே ஒரு புதிய மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த ஜூலை மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம் 2 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 17வது வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஹல்லேலூயா. இந்த மாதம் ஏசப்பா உங்களுக்கு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேற்றப்படும், உங்களுக்கு கிடைக்கும் என்று வாக்கு பண்ணுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில அநேக தேவைகள் இருக்கும், அப்படிதானே? பொருளாதாரத்துல ஒரு தேவை இருக்கும், மற்ற நிறைய காரியங்கள்ல தேவைகள் இருக்கும். அது எப்படி நம்மளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கலக்கத்தோட ஒரு ஏக்கத்தோட இன்னைக்கு இருக்கிறீங்க. இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும் என்று. எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஒரு ஊர்ல கல்யாணம் நடந்து கொண்டு இருந்துச்சு. அப்போ அங்க திராட்சை ரசம் பரிமாறி கொண்டிருந்தாங்க. அது குறைவுபட்டு போயிருச்சு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே கலக்கம் அடைஞ்சிட்டாங்க, ஐயோ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு. அப்போ ஏசப்பா அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்கிறார். அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்கிறார். அந்த இடத்துல அந்த திராட்சை ரசம் நிறைவாகும்படி கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறார். அப்போ அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் இன்னைக்கு உங்க வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு போகிறதுக்கு எந்த ஒரு அடையாளமும் இல்லை, அறிகுறியும் இல்லாதது போல இருக்கலாம். உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்கப்பட, அந்த தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட அதுக்கான அறிகுறியே இல்லாதது போல இருக்கலாம். ஆனாலும் விசுவாசிங்க, ஏசப்பா நிச்சயம் உங்களுக்கு அதுல ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும். ஆச்சரியப்படுகிற விதத்துல உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும். ஒரு நபர் அவருடைய வாழ்க்கையில அநேக கடன் பிரச்சனைகளோட வாழ்ந்து கொண்டிருந்தாராம். அப்ப அவர் ஜெபம் பண்ணாராம், ஏசப்பா இந்த கடன் பிரச்சனையெல்லாம் நான் இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த கடன் தொகையை அடைக்கிறதுக்கு என்னால முடியவே முடியாது, எனக்கு என்ன செய்ய போறேனே தெரியல, ஏசப்பா நீங்க என்ன பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பாரத்தோட ஜெபம் பண்ணாங்களாம். ஆனா ஒரு சில நாட்கள் போனதுக்கு அப்புறம் ஆச்சரியப்படுகிற விதத்துல அவருடைய வாழ்க்கையில எல்லா கடன் பிரச்சனைகளும் மாறிச்சாம். அவர் அது போக கையில அநேக காசு வச்சிருந்தாராம். அத எல்லா இல்லாத மக்களுக்கும் அவர் கொடுத்து உதவி செய்தாராம். அப்போ அவர் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினாராம். ஏசப்பா நான் இந்த கடன் தொகையெல்லாம் நான் செலுத்தி முடிப்பேன்னு சொல்லி நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆனா இன்னைக்கு அதெல்லாம் செலுத்தி முடிச்சிட்டேன். இன்னைக்கு நான் இன்னும் நிறைய எனக்கு கையில நீங்க ஆசீர்வதிச்சு கொடுத்திருக்கிறீங்க, நான் இல்லாத மக்களுக்கு உதவி செய்ய எனக்கு நீங்க கிருபை கொடுத்திருக்கிறீங்க, ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லி அவர் ஆச்சரியப்பட்டு கர்த்தருக்கு மகிமை செலுத்தினார். அப்போ அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் இன்னைக்கு அநேக தேவைகள் இருக்கும். பொருளாதாரத்துல, உங்களுடைய படிப்பின் காரியத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கணும்னு சொல்லி ஒரு தேவையோட இருப்பீங்க.
இன்றைக்கு இயேசு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர் உங்க வாழ்க்கையில எல்லா தேவைகளையும் சந்திப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நிறைவானது வரும்போது உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைவுகளும் மாறும் என்று வேதவசனம் சொல்கிறது. அதனால பரிசுத்தாவியானவரே எனக்குள்ள வாங்கப்பா, ஏசப்பா நீங்க எனக்குள்ள வாங்கன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைவுகளும் மாறும், எல்லா தேவைகள் சந்திக்கப்படும். இயேசு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நல்ல ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கிற இன்னைக்கு எல்லா குறைவுகளையும் அவர் நிறைவாக மாற்றுவார். எல்லா தேவைகள் சந்திக்கப்படும். எல்லா பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். நிச்சயம் நீங்க சந்தோஷமாக வாழ போறீங்க. விசுவாசிங்க. ஏசப்பா நிச்சயம் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா இந்த நல்ல பிள்ளைங்க அநேக தேவைகளோட இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில ஏசப்பா அநேக காரியங்கள் குறைவுபட்டு போயிருச்சுன்னு சொல்லி வருத்தத்தோட இருக்கிறாங்க. இயேசுவே நீங்க தகப்பனே பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க. என்னுடைய வாழ்க்கையில இது மாறதுக்கு வாய்ப்பே இல்லை நினைச்சு ஆண்டவரே ஏசப்பா அவங்க கலங்கி கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும், நீங்க ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீங்கப்பா. பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஆசீர்வதிங்க, நீங்க மகிமைப்படுங்க, தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்கப்பா. ஆண்டவரே எல்லா பலவீனங்களை எடுத்து போடுங்கப்பா. நீங்க ஒரு பரிபூரண சுகத்தை கட்டளையிடுங்க, நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயம் ஏசப்பா உங்க வாழ்க்கையில எல்லா தேவைகளையும் சந்தித்து கொடுப்பார். அவர் நிச்சயம் உங்களோட கூட இருந்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.